அனைவருக்கும் வாஸ்துராஜாவின் வணக்கம். நண்பர்களே, தொடர்ந்து பல வீடியோக்களில் ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தமான விஷயங்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் பார்க்க இருப்பது பிரம்ம முகூர்த்தம். வெற்றி தரும் பிரம்ம முகூர்த்தம் தான் இன்னையோட பதிவு. உங்கள் வாழ்க்கையில் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த, நினைத்த காரியங்களை நிறைவேற்ற லட்சுமி கடாட்சம் நிறைந்த இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் கிடையாது. பிரம்ம முகூர்த்தம் என்பது காலை 3 மணி முதல் 5 மணி வரையில் உள்ள காலமாகும். இதனால் கிடைக்கும் பலன்கள்: அதிகாலையில் சூரிய வெப்பம் கிடையாது, குளுமையும் கிடையாது. இவை இரண்டுக்கும் மத்தியில் நிலவுவதுதான் பிரம்ம முகூர்த்தம். இந்த நேரத்தில் எழுந்து ஜெபிப்பது, தியானம் செய்வது, யோகா செய்வது, கல்வி கற்பது, வேலைகள் செய்வது போன்றவை சிறந்த பயன்களை தருவதோடு ஞாபக சக்தியையும் அதிகரிக்கும். இந்த நேரம் எப்போதுமே சுப வேளைதான். இந்நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலையை செய்ய துவங்கினால் அன்று முழுவதும் வெற்றிதான். பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டில் விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் சகல சௌபாகியங்களும் பெறலாம் என்பது ஐதீகம். கோடீஸ்வரர்களை உருவாக்கிய நேரம் பிரம்ம முகூர்த்தம் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? பிரம்ம முகூர்த்தத்தில் திருமணம் மற்றும் வீடு கிரகப்பிரவேசம் செய்வது சிறப்பாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் வீட்டில் வேலை செய்ய வேண்டும். பின்பு குறிப்பிட்ட நேரத்தில் ஓய்வு எடுக்க வேண்டும். உறங்க வேண்டிய நேரத்தில் விழித்திருந்தால் நோய்கள் எல்லாம் நம்மை நோக்கி வரும். அதனால்தான் நமது பெரியோர்கள் அதிகாலையில் எழ வேண்டும் என்றார்கள். அந்த நேரத்தில் இறைவனிடம் வைக்கின்ற அனைத்து பிரார்த்தனைகளும் கண்கூடாகவே நிறைவேறுகிறது. நன்றி நண்பர்களே.